அறிமுகமான போட்டியிலிருந்து தற்போது வரை பல்வேறு முறை தன்னுடைய பந்து வீச்சால் விமர்சிக்கப்பட்டிருக்கிறார். சில முறை அவர் போடும் தவறான பந்துகளால் பகடி செய்யப்பட்டிருக்கிறார். சிறந்த பந்து வீச்சாளர்கள் எல்லாம் காயத்தால் விளையாட முடியாமல் போன போது தனி ஒருவனாக இந்திய அணிக்காக போராடி வென்றிருக்கிறார். தொடர் பயிற்சியால் எவற்றையும் சாதித்து காட்டலாம் என்பதற்கு இவர் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. தற்போது நடைபெற்று முடிந்த இங்கிலாந்துடனான தொடரில் எந்த பந்து வீச்சாளரும் ஐந்து போட்டிகளிலும் விளையாடவில்லை, ஒரே ஒரு வீரனை தவிர. அந்த வீரன் mohamad siraj. ஹைதராபாத்தில் ஆட்டோ ஓட்டுநருக்கு மகனாக பிறந்தவர்தான் சிராஜ். நண்பர்களுடன் ஊர் சுற்றுவதும் கிரிக்கெட் விளையாடுவதும் தான் சிராஜுக்கு பொழுதுபோக்கு. இவரது அண்ணன் இன்ஜினியரிங் கல்லூரிக்கு படிக்கச் செல்ல இவர் கல்லூரி வகுப்புகளை கட்டடித்து விட்டு விளையாட சென்று விடுவார். இதனை காலேஜில் இருந்து வீட்டிற்கு போன் செய்து சொல்லி விடுவார். வீட்டிற்கு வந்தால் அம்மாவிடம் அடி விழுகும் என அப்பா வந்த பிறகே வீட்டிற்கு வருவார் சிராஜ். மகன் மீது மிகவும் பாசமாக நடந்து கொள்வார் சிராஜின் தந்தை. இதை சொல்லி அண்ணனை மட்டும் இன்ஜினியரிங் படிக்க வைத்தீர்கள், என்னை படிக்க வைக்கவில்லை என சொல்லக்கூடாது என சிராஜின் அம்மா பலமுறை அவரை திட்டியது உண்டு. அண்ணனுக்கு தினமும் கல்லூரிக்கு செல்ல நூறு ரூபாய் பாக்கெட் மணி கிடைத்தால் அதில் எழுபது ரூபாயை சிராஜுக்கு கொடுத்து விடுவார். சிராஜ் அதில் நாற்பது ரூபாய்க்கு தனது பைக்கிற்கு பெட்ரோல் போட்டுக்கொண்டு கிரிக்கெட் விளையாட சென்று விடுவார். தனது மாமாவின் கிரிக்கெட் கிளப்பிற்காக டென்னிஸ் பந்து கிரிக்கெட் டோர்னமெண்ட்கள் விளையாடி வந்தார் சிராஜ். பத்தொன்பது வயது வரை ஷூ கூட இல்லாமல் டென்னிஸ் பாலில் தான் கிரிக்கெட் விளையாடி வந்தார் சிராஜ். ஒரு முறை ஸ்டிச் பால் டோர்னமெண்டில் விளையாட வாய்ப்பு வந்தது அவருக்கு. அவர்களே ஜெர்சி, ஷூ, பைக்கிற்கு பெட்ரோல் காசு கொடுப்பதாக சொல்ல விளையாட ஒத்துக்கொண்டார் சிராஜ். அப்போதுதான் அந்த சிவப்பு பந்தை முதன் முதலில் கையில் எடுக்கிறார் சிராஜ். இன்ஸ்விங், அவுட் ஸ்விங் எதை பற்றியும் அவர் அறிந்திருக்கவில்லை. சிராஜின் குறிக்கோள் வேகமாக பந்தை நேராக வீசுவதிலேயே இருந்தது. அந்த போட்டியில் ஐந்து விக்கெட்டுகளை எடுத்து அசத்தினார். தொடர்ந்து சிறப்பாக விளையாடி வந்தவருக்கு ஹைதராபாத் ரஞ்சி அணிக்கும் அண்டர் டுவெண்ட்டி த்ரீ அணிக்கும் வாய்ப்பு வந்தது. முதல் அண்டர் டுவெண்ட்டி த்ரீ போட்டி நடக்க சில நாட்கள் இருக்கும் போது சிராஜுக்கு டெங்கு காய்ச்சல் வர மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்தார் அவர். மற்ற வீரர்கள் பயிற்சிக்கு தயாராகி கொண்டிருந்தனர். இதனால் சிராஜும் பயிற்சிக்கு சென்றாக வேண்டிய சூழல், இல்லையெனில் அணியிலிருந்து நீக்கப்படுவார் என்ற நிலை. இதனால் சிகிச்சை பெற்றுக்கொண்டே பயிற்சிக்கும் வந்தார். அவ்வப்போது தாமதமாக பயிற்சிக்கு வந்த சிராஜை பயிற்சியாளர் கடிந்து கொண்டதோடு பயிற்சிக்கு தாமதமாக வந்தால் அணியில் இருக்க மாட்டாய் என எச்சரித்தார். டெங்கு காய்ச்சல் இருப்பது தெரியாததால் பயிற்சியாளர் அப்படி நடந்து கொண்டார். கடைசியில் டெங்குவோடு வந்து அந்த போட்டியில் விளையாடினார் சிராஜ். அண்டர் டுவெண்ட்டி த்ரீ தொடரில் நன்றாக விளையாடினாலும் ரஞ்சி கோப்பையில் ஒரு போட்டியில் மட்டுமே விளையாடிய நிலையில் அடுத்தடுத்த போட்டிகளில் ஆட வாய்ப்பு மறுக்கப்பட்டது. ஹைதராபாத் அணியின் நெட் பவுலராக இருந்த சிராஜின் பவுலிங் ஹைதராபாத் கிரிக்கெட் வாரியத்தில் இருந்த பரத் அருணுக்கு பிடித்து போனது. சிராஜோடு தொடர்ந்து பேசி அவரது பந்து வீச்சுக்கும் கிரிக்கெட் பயிற்சிக்கும் ஆலோசனை வழங்கினார் பரத். இதனிடையே ஹைதராபாத் அணியின் பயிற்சியாளராகும் வாய்ப்பு பரத்திற்கு வந்தது. தேர்வுக்குழு மறுத்த போதும் சிராஜுக்கு விளையாட வாய்ப்பு வழங்கப்பட்டால்தான் நான் பயிற்சியாளர் பதவியை ஏற்பேன் என கண்டிப்பாக கூறினார் பரத். அந்த ஆண்டு ரஞ்சி கோப்பையிலும் விளையாடும் வாய்ப்பு கிடைத்தது. நல்ல இன்ஸ்விங்கர் மற்றும் துல்லியமான பந்துவீச்சு மூலமாக நாற்பத்தோரு விக்கெட்டுகளை எடுத்து இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ரஞ்சி தொடரின் மூன்றாவது அதிக விக்கெட் எடுத்தவராக பரத்தின் நம்பிக்கையை காப்பாற்றினார் சிராஜ்.
சிராஜ் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்தது I P L போட்டிகளில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்காக அவர் தேர்வு செய்யப்பட்ட போதுதான். இரண்டு புள்ளி ஆறு கோடி கொடுத்து சிராஜை வாங்கியது சன்ரைசர்ஸ் அணி. இனிமேல் ஆட்டோ ஓட்ட செல்ல வேண்டாம் என தன் தந்தையிடம் கூறிவிட்டார் சிராஜ். ஆனால் அந்த சீசனில் போதிய பர்ஃபார்மன்ஸ் இல்லாததால் சிராஜை விடுவித்தது ஹைதராபாத் அணி. அந்த ஆண்டே இந்திய அணிக்கு டி டுவெண்டியில் விளையாட வாய்ப்பு கிடைத்தாலும் பெரிதாக விளையாடவில்லை அவர். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு சிராஜை ஆர் சி பி அணி வாங்கியது. ஆனால் இரண்டு ஆண்டுகள் சிராஜிடம் பெரிதாக எந்த பர்ஃபார்மன்ஸும் இல்லை. ஓவருக்கு பத்து ரன்களுக்கு மேல் கொடுத்து வந்தார் அவர். அப்போது விராட் கோலி தான் தொடர்ந்து சிராஜ் பக்கம் நின்று அவருக்கு உதவினார். ஆஸ்திரேலியாவுடன் ஒரு நாள் போட்டியில் வாய்ப்பு கிடைத்தும் பெரிதாக விளையாடவில்லை. வெஸ்ட் இண்டீஸ் உடனான டெஸ்ட் அணியில் இடம் பெற்றிருந்தாலும் விளையாட வாய்ப்பு கிடைக்கவில்லை. சொதப்பிய போதெல்லாம் நீ எல்லாம் ஆட்டோ ஓட்டப்போ, ரன் மெஷின், திண்டா அகாடமி என பல ட்ரோல்களை எதிர்கொண்டார் சிராஜ். இப்படி மோசமாக சென்று கொண்டிருந்த சிராஜின் கெரியரில் இன்னும் இடியாய் விழுந்தது கொரோனா லாக்டவுன். கிரிக்கெட் விளையாட்டு மொத்தமாக தடைபட்டது. கிரிக்கெட்டுக்காக ஒருவரிடம் தன்னை மொத்தமாக ஒப்படைப்பது, அது ஒத்துவரவில்லை என்றால் வேறு வேலைக்கு செல்வது என முடிவெடுத்தார் சிராஜ். லாக்டவுனில் தூங்கி எழுவது, பிட்னஸுக்காக பயிற்சி செய்வது, பந்து வீசி பயிற்சி செய்வது என மொத்த நாள்களையும் செலவு செய்தார் சிராஜ். சிராஜின் பந்து வீச்சு பல மடங்கு மேம்பட்டது. அந்த வருட I P L தொடரில் சிறப்பாக விளையாடினார். கொல்கத்தாவுடன் நடந்த போட்டியில் முதல் இரண்டு ஓவர் மெய்டன் எட்டு ரன்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டுகளை எடுத்து அசத்தினார். அந்த I P எல்லில் தொடரின் சிறந்த பவுலராக உருவெடுத்தார். அடுத்து ஆஸ்திரேலியா விளையாட செல்லும் இந்திய அணியில் சிராஜிற்கு வாய்ப்பு கிடைத்தது. சிராஜ் ஆஸ்திரேலியா கிளம்பி சென்றதும் சிராஜின் தந்தை இறந்து விட்டார். இரண்டாயிரத்தி இருபது I P L தொடரில் இருந்தே தந்தையின் உடல்நிலை மோசமான போதும் சிராஜின் கிரிக்கெட் வாழ்க்கையை கருத்தில் கொண்டு அது பற்றி எதுவும் சொல்லவில்லை. கடைசியாக சிராஜ் போனில் பேசிய போதும் கூட, நான் நன்றாக இருக்கிறேன், நீ வீட்டுக்கு வந்த பிறகு ஒன்றாக சாப்பிட்டுக் கொண்டே பேசுவோம், நான் எப்போதும் உன்னுடன் இருப்பேன், நாட்டிற்கு பெருமை சேர் என கூறினார் அவரின் தந்தை. சிராஜிற்கு தந்தையின் இறுதிச் சடங்கிற்கு செல்ல விரும்பினால் ஏற்பாடு செய்வதாக இந்திய கிரிக்கெட் வாரியம் சொன்னது. ஆனால் இந்தியா சென்றால் திரும்ப வந்து ஆஸ்திரேலியாவில் பதினான்கு நாட்கள் தனிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும், நான் டெஸ்ட் கிரிக்கெட் விளையாட வேண்டும் என்பதுதான் அப்பாவின் ஆசை, அதை செய்வதே அவருக்கு நான் செலுத்தும் அஞ்சலி என இறுதிச் சடங்கில் கூட கலந்து கொள்ளாமல் ஆஸ்திரேலியாவிலேயே தங்கினார் சிராஜ். அப்போது ஹோட்டலில் தனியாக அழுது கொண்டிருந்த சிராஜிடம், கவலைப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன் என ஆறுதல் படுத்தினார் விராட் கோலி. தனக்கு குழந்தை பிறந்ததால் இரண்டாவது டெஸ்ட் ஆடாமல் இந்தியா திரும்பிய விராட் கோலி தொடர்ந்து சிராஜிடம் தொலைபேசி வாயிலாக பேசி அவருக்கு உத்வேகம் அளித்தார். இரண்டாவது டெஸ்ட் போட்டியிலும் சிராஜுக்கு விளையாட வாய்ப்பு கிடைத்தது. ஆட்டத்துக்கு முன்பு தேசிய கீதம் பாடப்பட்ட போது தன் படம் செய்தித்தாளில் வந்த போதெல்லாம் அதை வெட்டி பத்திரப்படுத்தும் தந்தையின் நினைவு வர உடைந்து அழத் தொடங்கினார் சிராஜ். அனைத்து போட்டிகளிலும் சிறப்பாக ஆடினார் சிராஜ். பலரது கவனமும் சிராஜின் பக்கம் திரும்பியது. கடைசி போட்டியில் இந்தியாவின் பவுலிங் யூனிட்டை முன்னின்று நடத்தியதோடு ஐந்து விக்கெட்டையும் எடுத்து இந்திய வெற்றிக்கு முக்கிய காரணமாக அமைந்தார். அந்த தொடரில் இந்திய அணிக்காக அதிக விக்கெட் எடுத்த வீரராக மாறினார் சிராஜ். அதே சமயம் இந்திய அணி ஓவர்சீஸ் போட்டிகளில் பெற்ற வெற்றியிலேயே மிகச்சிறந்த தொடராக இது அமைந்தது. இதனை அடுத்து சிராஜ் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை சர்வதேச போட்டிகளில் விளையாடுவதற்கு தயார் செய்து கொண்டார்.
அனைத்து விதமான கிரிக்கெட் போட்டிகளிலும் இந்திய அணிக்காக முழு மூச்சாக இறங்கி விளையாடினார். அதற்கு முழு காரணமாகவும் பக்கபலமாகவும் அவருக்கு துணையாகவும் இருந்தது அப்போதைய இந்திய அணியின் கேப்டனாக இருந்த விராட் கோலி தான். இந்திய அணியில் பும்ராவும் முகமது ஷமியும் பிரைம் ஃபார்மில் இருந்தபோது அவர்களுடைய நிழலில் பந்து வீசிக் கொண்டிருந்ததால் சிராஜின் சிறப்பான பந்து வீச்சுகள் பலரால் கவனிக்க முடியாமலேயே போகின. சிராஜ் அறிமுகமான ஆஸ்திரேலிய தொடரிலிருந்து தற்போது இந்தியா சமன் செய்த இங்கிலாந்து தொடர் வரை ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட பந்துகளை வீசியிருக்கிறார். தற்போதைய காலகட்டத்தில் நாற்பத்தி இரண்டு டெஸ்டுகள் தொடர்ச்சியாக யாரும் விளையாடியதே இல்லை. கடந்த வருடம் ஆஸ்திரேலியாவுடனான தொடரில் நூற்று ஐம்பத்தி இரண்டு ஓவர்கள் பந்து வீசியிருக்கிறார். தற்போது நடைபெற்று முடிந்த இங்கிலாந்து தொடரிலும் நூற்று எண்பதுக்கும் மேற்பட்ட ஓவர்களை வீசியிருக்கிறார் சிராஜ். இந்த தொடரில் இரண்டு போட்டிகளில் இந்தியா வெற்றி பெற்றதற்கு சிராஜுடைய பந்து வீச்சு முக்கிய காரணமாக அமைந்திருக்கிறது. அதிலும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் அந்த இரண்டு போட்டிகளிலும் பும்ரா விளையாடவில்லை. சிராஜ் தன்னுடைய தோளில் இந்திய அணியை சுமந்து சென்றார். பொதுவாக பந்து வீச்சாளர்களுக்கு ஒர்க்லோட் என்பது அதிகமாகவே இருக்கும். அதனால்தான் காயங்களால் அவர்கள் சிரமப்படுவார்கள். சில பந்து வீச்சாளர்களின் கிரிக்கெட் வாழ்க்கையே கூட கேள்விகளின்றி பறிபோயிருக்கிறது. லார்ட்ஸ் மைதானத்தில் பேட்ஸ்மேன்களே அத்தனை பந்துகள் நின்று ஆட முடியாமல் வெளியேற சிராஜ் முப்பதுக்கும் மேற்பட்ட பந்துகளை தடுத்து ஆடினார். இருந்தபோதும் எதிர்பாராத விதமாக தோல்வியை இந்திய அணி தழுவ கண்கலங்கி போனார் சிராஜ். தற்போதைய இறுதிப் போட்டியில் எளிதாக வென்றிருக்க வேண்டிய இங்கிலாந்து அணியை சிரமப்படுத்தி அவர்களை நிலை தடுமாறச் செய்து சிறப்பாக பந்து வீசி இந்த தொடரில் மேலும் ஐந்து விக்கெட்டுகளை பெற்று இந்தியாவை வெற்றி பெறச் செய்திருக்கிறார் சிராஜ். சாதாரண பந்து வீச்சாளராக இந்திய அணிக்குள் அடியெடுத்து வைத்தாலும் இன்று இந்திய அணியை தன் தோள்களில் சுமந்து கொண்டு வெற்றியடைய செய்யும் கடின உழைப்பாளிதான் இந்த mohamad siraj.